Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
கொடைக்கானலுக்கு ட்ரிப் வந்த கேரளா பாய்ஸ் போதையில் செய்த அட்ராசிட்டி. ஹாஸ்பிட்டலில் நடந்த விபரீத முயற்சி. அலறி துடித்த மருத்துவ ஊழியர்கள். வைரலாகும் செல்போன் வீடியோ. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் இவ்வூரினை ரசிப்பதற்கு சுற்றுலா பயணிகள் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருவது வழக்கம். அந்த வகையில் கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியிலிருந்து 4 வாலிபர்கள் கொடைக்கானலில் உள்ள இயற்கையை கண்டு ரசிப்பதற்கு சுற்றுலா வந்துள்ளனர். சுற்றுலா வந்த 4 வாலிபர்கள் கொண்ட குழுவில் இடம்பெற்ற மலப்புரத்தைச் சேர்ந்த சையது அலி என்பவரின் மகன் 23 வயதான நாஜி என்பவர் கொடைக்கானல் அருகே உள்ள கூக்கால் பகுதியில் அறையெடுத்து தனது நண்பர்களுடன் தங்கியுள்ளார். 2 நாள் சுற்றுலாவை சிறப்பாக கொண்டாடிய அந்த 4 வாலிபர்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த ஊரான கேரளாவிற்கு திரும்பியுள்ளனர். அப்போது நாஜி நண்பர்களுடன் சேர்ந்து போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் போதை தலைக்கேற நாஜி தன்னை அறியாமல் நடந்து கொண்டுள்ளார். இதில் நாஜிக்கு காயம் ஏற்பட அவரை மீட்ட அவரின் நண்பர்கள் கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அப்போது தலைக்கேறிய போதையில் காரை விட்டு திடீரென கீழே இறங்கிய நாஜி மகப்பேறு மருத்துவமனை அருகே இருந்த ஜன்னல் கண்ணாடியை உடைத்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மருத்துவ ஊழியர்கள் மற்றும் நோயாளிகள் அலறியுள்ளனர். ஆனால் போதையில் இருந்த நாஜி திடீரென உடைந்த கண்ணாடி துண்டுகளை எடுத்து தன்னையே தாக்கிக் கொண்டு விபரீத முயற்சி எடுத்துள்ளார். இதனால் பதறிப்போன நாஜியின் நண்பர்கள் உடனே நாஜியை மீட்டு தீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு போய் சேர்த்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு நாஜி மாற்றப்பட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கொடைக்கானல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே நாஜி தலைக்கேறிய மதுபோதையில் விபரீத முயற்சி எடுத்ததாக கூறப்படும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் தலைக்கேறிய போதையில் இருந்ததாக கூறப்படும் கேரள வாலிபர் கண்ணாடியை உடைத்து விபரீத முயற்சி எடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.